விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையேயான மோதல் போக்குங்கிறது வந்து சமூக வலைதளத்தில் சில நாட்களாக பத்தி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த மோதல் போக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதத்தில் விசிகா சார்பாக வந்து சில விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன விளக்கங்களை கொடுத்துருக்காங்க, நாம் தமிழர் கட்சிக்கு இனி என்ன செய்ய போறாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க இணையத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. சொல்லி ஆகணும்னாங்க, சண்டை போயிட்டு இருக்குங்க. ஆயிரம் இருந்தாலும் விசிகாக்காரங்க யாருங்க, அங்கே இருக்கக்கூடிய தோழர்கள்லாம் யாரு? இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, விசிகாவில் ரெண்டு டீம் இருக்கு. எப்படி ரெண்டு, என்ன ரெண்டு டீமு? ரெண்டு ரெண்டு குழுவாக இருப்பார்கள். எப்படிப்பட்டார்கள்னா, ஒன்று திமுக கார மாதிரியே செயல்படக்கூடிய ஒரு கூட்டம், அச்ச அசலாக திமுக இருக்கக்கூடிய இங்கே இருப்ப எந்த எப்படி இருப்பானோ அதே போல ஒரு கூட்டம். இன்னொன்று தமிழ் தேசிய அரசியல் அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் இருக்கு. வெளிப்படையாக வந்து பேசாமல் இருந்தால் கூட அவர்களுக்கு தமிழ் இனம் மொழி சார்ந்த அந்த ஒரு புரிதல் இருக்கும். வேற வழி இல்லாமல் வேணா இங்கே இருப்பாங்க. அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு குழுவும் அங்கே இருக்கு. அந்த தமிழ் மக்கள் சார்ந்த இனம் சார்ந்து பேசக்கூடிய இருக்கக்கூடிய அந்த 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 ஒரு குழு, அந்த குழுனா உங்களுக்கு ஒரு ஒரு புரிதலுக்காண்டி சொல்றேன் நான். அவர்கள் இங்கே தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய எல்லாத்தையுமே நட்பு சக்தியாக தான் பார்ப்பார்கள், அண்ணன் தம்பியாக தான் பார்ப்பார்கள். அப்படி இருக்கக்கூடியவங்க தான் இருக்காங்க. சில வருடங்களுக்கு முன்பாக கூட அண்ணன் திருமாவருடைய பிறந்தநாள் விழாக்கு அண்ணன் seeman அவர்களை வந்து அழைத்து வாழ்த்துறையை வழங்க வைத்ததும் அவர்கள் தான். அப்போ அண்ணன் seeman அவர்களை வந்து என்றைக்குமே அவங்க வந்து பகை சக்தியாக பார்ப்பதில்லை. சொல்லப்போனால் இவங்களுக்காக தான் அண்ணன் seeman அவர்கள் வந்து அண்ணன் திருமாவை வந்து விமர்சிக்காதீங்க, ஆயிரம் தான் அங்கே இருக்கக்கூடியவங்களாம் நம்ம நம்ம உறவுகள் தானே, நம்ம ஆளுக தானே, நம்ம தமிழங்க தானடா அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் வந்து தம்பிமார்களை கட்டி போடுவதற்கு இவர்களும் ஒரு காரணம்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி இருக்குங்க, இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இன்னொரு கூட்டம் திமுக கார மாதிரியே செயல்படும். உங்களுக்கு சொன்னோன்னே யாரு நினைவுக்கு வருவா? Vanni arasu நினைவு வருவாப்புல. ஏன்னா Vanni arasu கடந்த காலங்களில் பேசுகிற பேச்சு அப்படி, இப்போ வரைக்கும் செயல்பட்டு செயல்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி, அதெல்லாம் பார்த்தா நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். சரி, இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி விசிகா சார்பாக வச்சிருக்காங்கிறத பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளஞ்சிறுத்தைகள் இளஞ்சிறுத்தைகள் பிரிவு அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்கு. அதாவது இளைஞர் அணி. நம்ம நாம் தமிழர் கட்சியில் எப்படி இளைஞர் பாசறை அப்படின்னு சொல்றாங்களோ, திமுக எப்படி இளைஞர் அணின்னு சொல்றாங்களோ, அது போல இளஞ்சிறுத்தைகள் அப்படின்னு ஒரு பாசறை இருக்குது அதில் விசிகாவில். அதில் மாநில பொறுப்பாளராக அந்த இளஞ்சிறுத்தைகளுக்கு வந்து நம்ம அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் வந்து பொறுப்பாளராக இருக்காப்புல. அண்ணன் சங்கத்தமிழன்ட்ட வந்து விகடன் சார்பாக தொடர்பு கொண்டு கேட்டு, இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, விசிகாவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மிகப்பெரிய மோதல் போயிட்டு இருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு விகடன் சார்பாக கேட்டிருக்காங்க தொடர்பு கொண்டு அண்ணன் சங்கத்தமிழன்ட்ட. அதுக்கு அண்ணன் சங்கத்தமிழன் என்ன விளக்கம் கொடுத்துருக்காருங்கிறத நான் வாட்சே காமிச்சிடுறேன். கவியரங்க நிகழ்ச்சிக்கு வந்த கவிஞர்களின் கருத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் உடன்பட்டதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்கள் பேசியதெல்லாம் விசிகாவின் கருத்தாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது. குறிப்பாக seeman குறித்து கவிஞர் ஸ்னேகா பேசிய கட்சி ஸ்னேகா பேசியது கட்சி நிலைப்பாடல்ல. கடந்த காலங்களில் சீமானை கடுமையாக பேசியதற்கு அப்படி பேச வேண்டாம் என வலியுறுத்தினார் திருமா. எனவே தனிப்பட்ட தாக்குதல்களை தவிர்த்து கொள்கை கொள்கை ரீதியாக பேசுவதே எங்கள் வழக்கம். இதை இதை புரிந்து கொள்ளாமல் வந்து தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எங்கள் தலைவர் திருமா அவர்களை வந்து தரக்குறைவா விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை கண்டிக்கிறேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காப்புல அண்ணன் சங்கத்தமிழன். அதாவது அங்கே பேசின ஸ்னேகாங்கிற ஒருத்தவங்க பேசுனாங்கல்ல, வழக்கறிஞர் ஸ்னேகாங்கிற அந்த அண்ணன் சீமான் அவர்களை தரக்குறைவாக கவிதையில பாடுறேங்கிற பேர்ல பேசினாங்கல்ல, அவங்களுக்கும் அவங்க பேசினதுக்கும் அவங்களுடைய வார்த்தைக்கும் விசிகாவிற்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு விசிகாவுடைய மாநில பொறுப்பாளர், இளைஞரணி பொறுப்பில் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர் வெளிப்படையாக சொல்லிட்டாருங்க. சங்கத்தமிழன் சொல்லிட்டாருங்க. அப்ப இதுக்கும் விசிகாவுக்கும் சம்மந்தம் இல்லை. கடந்த காலங்களில் வந்து தரக்குறைவாக ஒருமையில விமர்சிச்சதுக்கு எங்க தலைவர் திருமா அவர்கள் வந்து கூப்பிட்டு எங்கிட்ட சொல்லியிருக்காரு, இப்பெல்லாம் பேசக்கூடாது, ஒழுங்கா இருங்கடா அப்படின்னு சொல்லி எங்களை கண்டிச்சிருக்காருங்கிறதையும் சங்கத்தமிழன் சொல்லிட்டாருங்க. அப்பனா என்ன தெரியுது இதுல? அப்ப விசிகாவிற்கும் நாம் தமிழருக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. ஊடால சிண்டு முடியக்கூடிய வேலையை ஒரு கும்பல் செய்யுது. அது யாரு, எந்த கும்பல் கண்டுபிடிங்க. இந்த ஸ்னேகாங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மணமாடு கும்பலை சேர்ந்தவர்கள், பிறமொழியாளர். அப்ப இவங்க செய்வாங்களா மாட்டாங்களா? எந்த மேடையில் வந்து பேசுறாங்க பார்த்தீங்களா? ஸ்னேகா அவர்கள் ஒரு வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞர் ஸ்னேகா அவர்களுக்கு துளியாவது பண்புனா என்ன, நாகரிகம்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அந்த அவரை வந்து வாழ்த்தி பேசுறதுதான் நம்ம கூப்பிட்டுருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில போய் மற்ற கட்சி தலைவர்களை வந்து தரக்குறைவா, அதுவும் தரம் தாழ்ந்த வார்த்தை வார்த்தையெல்லாம் போட்டு கவிதை வாசிக்கணும்னு சொல்லி தோணிருக்குமா? கொஞ்சமாச்சும் ஒரு நாகரிகம் தெரிஞ்சிருந்தா தெரியல. நாகரிகம் தெரியலங்கிறத விட வன்மம், வேற என்ன வேற என்ன வன்மம்? இந்த விசிகா சார்பா எங்களுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. அப்ப தெரியுதுல, விசிகாக்குள்ள வருமே, விசிகாவிற்குள்ள வந்து சொன்னால ரெண்டு அணி இருக்கு அப்படின்னு, ரெண்டு குழு, ரெண்டு டீமா இருப்பாங்க அப்படின்னு சொன்னால, ஒன்று தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உள்வாங்கிய ஒரு ஒரு குழு. ஆரம்ப கட்டத்தில் வந்து இன விடுதலை, ஈழ போராட்டம், அது அதன் சார்ந்த ஆதரவு இருக்கும், ஆதரவில் இருக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் கட்சிக்குள்ள வந்தாங்க. அந்த கட்சியில் ஒரு நாளாக பயணிச்சதுனால, ஒரு நிர்வாகத்தில் பொறுப்பில் இருக்கிறதுனால வெளியே வர முடியாது இப்போ, அதனால வேற வழி இல்லாமல் இருப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும், தாராளமாக இருக்கட்டும். அவங்க கூட நம்ம நம்ம நமக்கும் வந்து அங்கே இருக்கக்கூடிய பலரும் வந்து நம்ம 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 நெருங்கி பேச முடியுது. பழகும் போது அவங்களோட அவங்க எந்த மாதிரி மனதில் இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. தமிழ் தேசியவாதிகளாக அங்கே இருக்காங்க. சிலர் வேணா அங்கே வந்து தலித்தியம், தலித்திய கோட்பாடு அப்படின்னு சிலர் பேசிட்டு இருக்கலாம். அவங்க கட்சி தலைமை கூட பேசலாம். இன்னைக்கு அவங்க மாத்தி மாறிட்டாங்க. ஆனால் கீழே இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் தமிழ் தேசிய அரசியலில் வந்து பெருமளவில் ஈடுபாடு ஈடுபாட்டோடு தான் இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த சொன்ன நான் ரெண்டு ரெண்டு குழுவாக இருக்காங்களே, அதில் ஒரு குழு இந்த vanni arasu போன்ற குழு இருக்கு. vanni arasu vanni arasu நீங்கள் ஒரு ஐக்கான வச்சுக்கலாம். அந்த குழுக்கு திமுக கார மாதிரி செயல்படக்கூடிய திமுக கும்பல்னு சொல்லலாம். விசிகாவில் இருக்கக்கூடிய திமுக அணின்னு கூட சொல்லலாம். இந்த வன்னியரசுக்கு என்ன வேலைன்னா, திமுகவுக்கு யா திமுகவை வந்து யாரெல்லாம் கடுமையாக எதிர்க்கிறார்களோ, யாரெல்லாம் கடுமையாக வந்து விமர்சிக்கிறாங்களோ அவங்கள விசிகா அப்படி விசிகா வைத்து, விசிகாங்கிற அந்த ஒரு கட்சியை வைத்து அப்படியே மறைச்சிக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு நேரடியாக நீங்கள் விசிகாவோட மோதிட்டு திமுக பக்கம் போகாத. கேட்டால் நான் மேலே வந்து ஸ்கோர் பண்ணிக்கிறேன் ஏதாவது சொல்லி, என்ன சொல்லி பார்த்தீங்களா, உங்களை விமர்சிக்கிற உங்களை விமர்சனம் பண்ணுறப்ப நாங்கள் உள்ளே போய் நின்று அதை நாங்கள் வந்து தடுத்து டிஃபென்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ எங்களுக்கு ஏதாவது கிரெடிட் கொடுங்கன்னு பெறப்பட்ட பேடிஎம் தொகை ஏதாவது வரலாம் வரலாம். இதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லவா, நம்ம சங்கத்தமிழன் இருக்கார்ல, அவரை நீங்கள் முன்னு முன்னோடி வச்சுக்கலாம். அவர் வந்து உண்மையிலே சொல்ல போனால் என்னதான் வந்து அவருடைய கட்சி தலைமைக்கு உண்மையாக இருப்பார், இருந்தாலும் அவர் கொஞ்சம் என்ன என்னையை பொறுத்த வரைக்கும் சங்கத்தமிழன்றவர் வந்து ஒரு நேர்மையானவருங்க. சில விடயங்களை வந்து வெளிப்படையாக வந்து என்னதான் இருந்தாலும் அடிச்சு பேசிடுவாப்ல, உடச்சு பேசிடுவாப்ல. திமுக கூட்டணியில தான் என்னப்ப அவங்க செய்யற தப்பு தாடா அப்படிங்கிறத உடச்சு பேசக்கூடிய ஆள் தான். ஆனால் vanni arasu அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு சில சில சம்பவங்களை, சில பேசின பேச்சுக்களை நான் சொல்றேன் உங்களுக்கு. இந்த vanni arasu இருக்காப்லையே, vanni arasu, இந்த vanniarasu தான் கருணாநிதி அவர்கள் கடந்த காலங்களில் சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்க எல்லாம்னா யாரு? விடுதலை சிறுத்தை கட்சிலாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு. ஏன் விசிகா சார்பா பொது தொகுதி கேட்டிருக்காங்க. நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு பார்த்து திருப்பி விசிகா பார்த்து கருணாநிதி அவர்கள் கேட்டிருக்காரு. அதை நியூஸ் செவன்ல உட்காந்து vanni arasu உடச்சு விடுறாப்புல. கருணாநிதி அவர்கள் எங்களை பார்த்து என்ன கேட்டார் தெரியுமா? நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு எங்களை பார்த்து கேட்டாரு அப்படின்னு வெளிப்படையா வன்னியரசே சொன்னாருங்க. வாய் வாய் வாக்கா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இப்போ வரைக்கும் இருக்குங்க. அப்ப இதெல்லாம் இருந்தும் கூட இன்னமும் திமுகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த vanni arasu. அப்படி சங்கத்தமிழ் வருவோமே, சங்கத்தமிழ் என்ன செய்வார் தெரியுமா? என்னதான் திமுக கூட்டணியில் இருந்தா கூட திமுக செய்யக்கூடிய செய்யக்கூடிய தவறுகளை வந்து பல பேட்டிகளில் உட்காந்து வெளிப்பட உடைக்கக்கூடிய ஒரு நபர் தான் சங்கத்தமிழன். உண்மையிலே விடுதலை சிறுத்தைகள்னு சொன்னா சங்கத்தமிழன் சொல்லலாம், vanni arasu சொல்லவே முடியாது. விடுதலை சிறுத்தை கட்சியில இருப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு நபர் தான் இந்த vanni arasu. vanni arasu திமுக இருக்கக்கூடிய நபர், திமுக இருக்க வேண்டிய நபர். சங்கத்தமிழ பல இடங்களில் சொல்லியிருக்காப்புல, நாங்க மானங்கட்ட கூட்டணியில தான் இருக்கோம். என்ன காரணம் தெரியுமா? நாங்க வெளிப்படையா போய் ஒரு கொடியேற்ற முடியல. திமுக ஆட்சியில் இருக்கு, கூட்டணி கட்சி ஆட்சியில் இருக்கோம். அப்படி இருந்தா கூட நாங்க வந்து ஒரு இடத்துல கொடியேற்ற முடியல. அங்க காவல்துறை எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குது, அச்சுறுத்தல் கொடுக்குது, இவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்குது. அப்ப நாங்க திமுக கூட்டணியில் இருந்தா கூட மானங்கெட்டு போய் தான் அந்த கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு அவருடைய மன ஆதங்கத்தை கூட்டியிருக்காரு. இதே போல் தேர்தல் சமயத்துல மூணு சீட்டு கேட்டாங்க அவங்க, ஒரு பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி. அந்த ஒரு பொது தொகுதி தரமாட்டான்னு சொன்னோடனே சங்கத்தமிழ் எவ்வளவு ஆதங்கப்பட்டு எத்தனை பேட்டிகளை கொடுத்தாரு. அந்த பேட்டிகளுக்கு நம்ம அந்த பேட்டிகளெல்லாம் பார்த்து நம்ம சங்கத்தமிழுக்கு ஆதரவு கொடுத்தோம். என்னங்கடா இவ்வளவு பெரிய ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு பொது தொகுதி பொது தொகுதி கூட தரமாட்டேங்கிறீங்க, ஒண்ணும் இல்லாத காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் என்னங்க காங்கிரஸ் இருக்கு? காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க நீங்க கணக்கெடுத்துடலாம். அந்த காலத்துல இருக்கு, அந்த காலத்துல பெரிய கட்சியா இருந்துச்சா இருந்துச்சு, இன்னைக்கு இருக்கா? இல்ல. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய படைபலத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக விசிகா இருக்கு, பாமக இருக்கு. காங்கிரஸ் ஒண்ணும் இல்லப்பா. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு இன்னைக்கு. காங்கிரஸ்காரர்கள் காங்கிரஸ்காரனையோ இல்ல கம்யூனிஸ்ட்காரனையோ கூப்பிட்டு கேட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் இருப்பான். ஊருக்கு இல்ல மொத்தம் ஒன்றியத்துக்கே அவ்வளோ இருப்பான். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. ஆனா சிறுத்தைகள் அப்படியா? பாமக காரங்க அப்படியா? அவங்களுக்குள்ள மாற்று கருத்து இருக்கலாம், சண்டை போட்டுக்கலாம். எங்களுக்குள்ள மாற்று கருத்து இருக்கு. ஆயிரம் இருந்தாலும் எங்க இனம் சார்ந்தவர்கள் தான் அந்த கட்சியில பெரும்பான்மையா இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் நாங்க வந்து ஒரு இடத்துல அந்த மாதிரி சீட்டு கொடுக்குறோங்கிற விசிகாவுக்கு பத்து சீட்டு கொடுத்துருந்துருக்கலாம். அப்ப நம்ம அதையே அன்னைக்கு கூட நம்ம பேசணும். அன்னைக்கு கூட நம்ம சங்கத்தமிழன் பேசுனதுக்கு வந்து ஆதரவு கொடுத்தோம். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு, நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், எங்களுக்கு ஒரு சீட்டு கூட தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இந்த மாதிரி சங்கத்தமிழன் வந்து திமுக செய்யக்கூடிய தவறை தவறுன்னு சொல்லக்கூடிய நபர் தான், வெளிப்படையாக பேசக்கூடிய நபர் தான். அதனால என்னமோ சங்கத்தமிழன் வந்து திருமா அவர்கள்கிட்ட உறதே கிடையாது. யாரு வன்னியரசே உறது கிடையாது. இதை பே பேசுறதை பார்த்துட்டு விசிகாக்குள்ளே ஒரு வெடி வெடிக்க போ, டே சங்கத்தமிழன் விஷ்ணு கூட தொடர்பு இருக்காரு தனிப்பட்ட விதத்துல. அப்ப ஏதோ வந்து இப்போ நிறைய பாயிண்ட்டுகள் எடுத்து கொடுக்குறாரு. விசிகால கூடிய விசிகால கூடிய பல பேர் விஷ்ணு கூட தொடர்பு இருக்காங்க. அவன் அவங்க தான் வந்து Vanni arasu அட்டாக் பண்றதுக்கு வந்து பல பாயிண்ட்டுகள் எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி சிலர் நினைக்கலாம், விசிகா சார்ந்தவர்களும் நினைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் தொடர்புல இருக்கேன், ஆமா, பாமக இருக்கக்கூடியவங்களோட தொடர்புல இருக்கேன், விசிகாக்காரங்க தொடர்புல இருக்கேன். எங்க அண்ணன் தம்பிகள் தான் அந்த கட்சியில் இருக்காங்க. அரசியல் முரண்பாடுகள் ஆயிரம் இருக்கும். திமுக பார்த்தா தான் நமக்கு வன்மம் ஏறுமே தவிர விசிகா பார்த்தா நமக்கு வன்மம் ஏறலைங்க, ஏறல. வன்மத்தை ஏற்றக்கூடிய வேலையை தான் இந்த மாதிரி சில Vanni arasu போன்ற நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சீமான் அவர்கள் ஒருபோதும் விசிகா விமர்சித்து வீழ்த்திரனும் ஒருபோதும் ஒரு இடத்துல கூட எங்களை சொன்னது கிடையாது, தம்பிமார்கள்ட்ட சொன்னது கிடையாது. மாறாக வந்து விசிகா விமர்சிச்சு வீடியோ போட்டால் எங்களை வேணா தனியாக தனியார் கூப்பிட்டு ஏற்ற வேற செய்வார். உனக்கு உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை தம்பி, ஆயிரத்தி எட்டு வேலை கொடுக்கல தம்பி, அதை அந்த வேலையை செய்யுங்க தம்பி, ஏன் தம்பி இங்கே இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் கேட்பார் அண்ணன். அப்போ எங்கள் எங்கள் அண்ணன் எங்களை சரியாக வழி நடத்துகிறார். விசிகா விமர்சிக்கிறோம்னா கொள்கை அளவில் தான். விசிகா செஞ்ச த அந்த செயல்பாட்டின் அடிப்படையில் தான் விசிகா விமர்சிக்கிறோம். இன்னைக்கு நான் திருமா அவர்கள் சொல்றாரு, ஒரு தலித் கூட தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக முடியாது அப்படிங்கிறாரு. முடியாதுன்னா எதுக்கு எங்க கூட்டணியில் இருக்கீங்க? ஆனால் சீமான் அவர்கள் இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? Naam tamilar katchi ஆட்சிக்கு வந்தால் நீங்க சொல்ற மாதிரி தலித் முதலமைச்சர் ஆக முடியும் நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தையை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரா? சொல்லுவாரா? இப்போ அண்ணன் திருமா அவர்கள் வந்து ஒரு தலித் கூட முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொன்னதுக்கு ஐயா ஸ்டாலின் நேரம் வந்து வெளிப்படையாக ஏதாவது ஒரு மேடையிலே ஏதாவது பேசியிருக்கணுமா இல்லையா? என்ன திரும்ப அப்படி சொல்லிட்டீங்க? இது சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, இப்படி வார்த்தை சொல்லிட்டீங்களே. அடுத்து நான் உங்களை முதலமைச்சர் ஆக்குறேன், மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் ஒரு தலித் தான் முதலமைச்சர், எங்களுக்கு இத்தனை வருஷமா வந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய திருமா தான் முதலமைச்சர் சொல்லுவாரா? அப்படி சொன்னால் நாங்கள் ஆதரிக்கிறோம், Naam tamilar katchi ஆதரிக்கோம், பரவாயில்ல நான் திருமா வந்து முதலமைச்சர் இருக்காரு அப்படின்னு ஆதரிக்கோம். நாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம்னு சொல்றோம்னா செய்ய மாட்டாங்க, வாய்ப்பில்லை ராஜா. முதலமைச்சர் இல்ல, துணை முதலமைச்சர் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த குடும்பத்திலிருந்து அவர் பையன் தான் அடுத்த முதலமைச்சர், துணை துணை முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இணை முதலமைச்சர், எல்லா முதலமைச்சர் அவங்க குடும்பத்திலிருந்து தான் வர முடியும். மாநில பொறுப்புல முக்கிய பொறுப்பா கட்சிக்குள்ள இருக்கிற குழு இருக்கு பார்த்தீங்களா, குழு, எல்லா கட்சிக்குள்ளேயும் குழு அரசியல் நடக்குமாங்க. அதே மாதிரி திமுக குழு அரசியல் நடக்குதுங்க. எப்படி தெரியுமா? Stalin team, Udhayanidhi Stalin team, Sabareesan team, Kanimozhi டீம்னு அவங்க அவங்க குடும்பத்தார்கள் இருக்காங்களே, அவங்க தான் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு குழு குழு இருத்துக்கிறோம். எங்க சுற்றிலும் அந்த குடும்பம் தான், அந்த தலைமை பொறுப்புலேயே அவங்க குடும்பம் தான், எல்லாமே அந்த குடும்பம் தான். இதுக்கு ஏங்க ஜால்ரா அடிக்கிறீங்க வன்னி? எதுக்கு ஜால்ரா அடிக்கிறீங்க? முதல்ல இந்த காணொலியை திரும்ப அவர்கள் பார்த்துட்டு இருந்தாருன்னா அவருக்கு அன்பான ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இதில் இது வேலை நீங்கள் முடிஞ்சால் வந்து தெளிவாக்கிங்க. உங்களை அதிகமாக புகழ்றோன்னு நம்பாதீங்க, சத்தியமாக சொல்கிறேன் நம்பாதீங்க. இந்த வன்னியரசை முதல்ல நம்பாதீங்க. தமிழ் தேசிய பெருந்தலைவர், தமிழ் தேசிய பெருந்தலைவர்னு சொல்லி மூச்சு மூச்சுக்கு முன்னூறு தடவை பதிவு போட்டு உங்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வேலையை தான் செய்வார் Vanni arasu. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. யார் உங்களை வந்து முகத்துக்கு முன்னாடி புகழ்றானோ அவன் தான் ஆபத்தானவன், அவன் தான் மிக மிக ஆபத்தானவர்கள்.
அதாவது எங்களுக்கு சொல்றதுன்னா, எதுக்கு எடுத்தாலும் தமிழ் தேசிய பெருந்தலைவர் திருமா, திருமா போல ஆள் உண்டா, திருமா போல இவர் உண்டா, அவர் உண்டான்னு அப்படி செய்யக்கூடிய ஆள் தான் Vanni arasu. சங்கத்தமிழனோ மற்ற தலைவர்களோ செய்ய மாட்டாங்க. பாருங்க, இப்ப பேசுறது மூலமாக வந்து விசிகாவில் ஒரு பிரளயம் வெடிக்க போகுது. திருமாவளவனுக்கு பலர் குரல் பதிவு குரல் பதிவு போட்டுருவாங்க. தலைவரே இந்த மாதிரி பாருங்க, thennagam Vishnu இப்போ பதிவு போட்டுருக்காங்க, அப்புறம் என்ன அர்த்தம் தெரியுது, சங்கத்தமிழன் சொல்லி தான் விஷ்ணு பேசுறான், இல்லை கட்சிக்கு வேற முக்கிய பொறுப்பாளர் சொல்லி தான் பேசுறான், அப்போ பாருங்க பிரச்சனை உண்டாகக்கூடிய வேலையை இந்த பொறுப்பாளர் செய்யறாருன்னு சொல்லி புகார் செய்வார்கள். நான் ஏன் சொல்றேன்னா கண்டிப்பா நடக்குங்கிறதுனால சொல்றேன், புரிஞ்சுக்கிறீங்களா? அப்போ அது ஒரு நகைச்சுவை பதிவாக கூட நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா விசிகா தோழர்களை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கான காரணம் வேற, நோக்கம் வேற. ஆனா இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய காரணம் வேற, நோக்கம் வேற. சரிங்களா? குறைஞ்சபட்சம் இனத்திற்காவது உண்மையா இருங்க. தலைமை என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு நீங்க தலைமையே சொல்லலை, தலைமையே சொல்லலைங்கிறாப்லையே Vanni arasu Vanni arasu பேசுற பேச்சுக்கெல்லாம் அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் இங்க வருது. இப்ப கடைசியில சங்கத்தமிழன் சொல்றாரு, ஸ்னேகா அவர்கள் அந்த கவிதையை வாசிச்சதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அது அவங்களுடைய கருத்துங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? விசிகா இதுக்கு இது விசிகா இதுல வந்து சம்மந்தப்படலை, இதுக்கு நாங்க பொறுப்பேற்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. புரிஞ்சுக்கிச்சா? ஆனா இதுக்கு இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் தான் Vanni arasu. அப்படி கேட்டு பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர் தான் Vanni arasu. பார்த்துக்கோங்க. இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, நேரம் நிறையா போயிடுச்சு. அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் பார்க்கலாம். இது பற்றிய விவரங்களே கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.